Indian 2 நாளை மறுநாள் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்தோட முன்னோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னா, இந்த படம் 1996 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகம் அப்படிங்கிறது இந்த படத்தோட மிகப்பெரிய அடையாளம். அந்த பிராண்ட், கிளாசிக் இமேஜ் எல்லாமே இந்த இந்தியன் 2க்கு மிகப்பெரிய பலம். மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை தியேட்டருக்கு வர வைக்கக்கூடிய முக்கியமான காரணி அதுவாக இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு கூட்டணி. ஒரு பக்கம் உலகநாயகன் கமலஹாசன், இன்னொரு பக்கம் பிரம்மாண்ட இயக்குனர் shankar. இவங்களை தாண்டி இந்த படத்தோட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் சித்தார்த், எஸ்.ஜே. சூர்யா, பாபி சிம்ஹா, விவேக், காஜல் அகர்வால், ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், காளிதாஸ் ஜெயராம், சமுத்திரக்கனி, குல்ஷன் குரேவர், பிரம்மானந்தம், இப்படி பல தெரிந்த நமக்கு பழக்கப்பட்ட நடிகர்கள் எல்லாருமே இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ எந்த ஒரு சீன் எடுத்தாலுமே தெரிஞ்ச முகங்கள் தான் இருப்பாங்க. அப்படி காட்சிக்கு காட்சி ரசிகர்களை கட்டி போடும் திறமை இந்த நடிகர்களுக்கு இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. அடுத்ததாக மூணாவது, படத்தோட பட்ஜெட் கிட்டத்தட்ட 350லேருந்து 450 கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க. shankar படங்களில் பிரம்மாண்டம்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பல கோடி செலவிட பிரம்மாண்டமான செட்கள், காட்சிக்கு காட்சி ஆயிரக்கணக்கான ஜூனியர் ஆர்டிஸ்ட்கள், இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் ஷூட்டிங், நாம் பார்க்காத வெளிநாடுகளில் பாடல் காட்சி என நாம் மிஸ் பண்ணுற பிரம்மாண்டத்தை திரையில காட்டிருக்காரு நம்ம shankar. ஸோ அந்த பிரம்மாண்டத்தை, குறிப்பாக Shankarோட பிரம்மாண்டம்னு ஒரு பிராண்ட் இருக்கு, அதை பார்க்கறதுக்கே ஒரு கூட்டம் வரும் அப்படிங்கிற துளியும் சந்தேகமே இல்லை. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்தியன் முதல் பாகத்தில் பார்த்த மாதிரியே இதுலேயும் அந்த பீரியட் போர்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது 5 நிமிஷமா இல்லை 10 நிமிஷமா இல்லை பாதி படமா, shankar என்ன இதில் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் சர்ப்ரைஸும் இருக்குது. அது அப்படியே அந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். குறிப்பாக அந்த paaraa சாங் வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுது. ஐந்தாவது என்னன்னு பார்த்தா, ட்ரெய்லரில் பார்த்த வரைக்கும் விஷுவல்ஸ் எல்லாம் வேற லெவலில் அடித்து நொறுக்கிட்டாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம ரவிவர்மன் தான். ஸோ பிரம்மாண்டத்தை வேற லெவலில் Shankarோட கனவுக்கே ஒரு உயிர் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி தெறிக்க விட்டுருக்காரு மனுஷன். பெரிய திரையில பிரம்மாண்டமான காட்சிகளை பார்ப்பது அப்படிங்கிறது இப்பவும் கூட ஒரு பேர் அனுபவமாக இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமே இல்லை. அடுத்ததாக kamal shankar இந்த கூட்டணி இணைந்தது ஒரே ஒரு படத்தில் தான், அது இந்த இந்தியன் முதல் பாகத்தில் தான். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அந்த படம் எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. இப்போ இதே கூட்டணி ரெண்டாவது முறையாக சேர்ந்துருக்காங்க பல வருடங்களுக்கு பிறகு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு மேஜிக்கை கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை ரசிகர் மனசில் இருக்குது. ஸோ அதுவும் இந்த படத்துக்கான கூடுதல் பலம். அடுத்ததா நம்ம anirudh ஆகப்பெரிய பலம் இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ar rahman கூட ஒப்பிட்டு பலரும் குறை சொன்னா கூட இன்னைக்கு 2K kids இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தையும் anirudh போட்ட பாடல்கள்லாம் நல்லாவே போய் சேர்த்துருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ அனிருத்துக்கும் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு ஃபேன் பேஸ்ன்னு இருக்குது. ஸோ அனிருத்தோட சாங்ஸையும் பிஜிஎமையும் பார்க்கறதுக்கு இன்றைய தலைமுறை இளைஞர்கள் கண்டிப்பாக ரொம்ப ஆர்வமாக வருவாங்க. குறிப்பாக பின்னணி இசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இதுவும் மிகப்பெரிய பலம். அடுத்ததாக இந்தியன் முதல் பாகம் தமிழுக்கு இணையாக தெலுங்கில் பாரதியூடு, இந்தியில் இந்துஸ்தானி அப்படிங்கிற பேர் ரிலீஸ் ஆகி அங்கேயும் தாறுமாறு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. ஸோ அந்த பிராண்ட் வேல்யூவே இந்த படத்தை ஹிந்திலையும் தெலுங்குலையும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைக்க வைக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. அடுத்ததாக ஒன்பதாவது பாயிண்ட்டு, நம்ம shankar இப்போ நம்ம ராம் சரணை வச்சு தெலுங்குல கேம் சேஞ்சர் அப்படிங்கிற படத்தை பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட பண்ணி முடிச்சாருன்னு சொல்லலாம். அதுவும் ரிலீஸ் ஆக போகுது. எனவே தன்னுடைய ராம் சரண் படத்தோட ஹீரோ shankar இந்த indian 2 படத்தை எப்படிலாம் பண்ணியிருக்க போறா அப்படின்னு நம்ம தெலுங்கு ரசிகர்களும் குறிப்பாக ராம் சரண் ரசிகர்களும் இந்த படத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அதுவும் கூடுதல் பலம். இப்போ இந்த படத்தோட வீக்னஸ், அதாவது நெகட்டிவிட்டிஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதாவது படத்தோட பாசிட்டிவிட்டிக்கு நம்ம என்னெல்லாம் சொன்னோமோ அதுதான் நெகட்டிவாகவும் இருக்குது. ஏன்னா பல கிளாசிக் ஹிட் படங்களை அப்படியே விட்டுறணும். இல்லைன்னா அந்த பாட்டு எடுக்கிறேன் ரீமேக் செய்கிறேன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூடு போட்டுக்கிட்டாங்க. ரசிகர்களை திருப்தி செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அந்த பார்ட் 2 எடுத்தா. ஸோ அதையும் தாண்டி இந்த படம் இயக்குனர் நடிகராலேயே முதல் பாகம் அளவுக்கு, குறிப்பாக இதே கூட்டணி, அந்த இயக்குனரும் நடிகரும் சேர்ந்தா அந்த கூட்டணி இரண்டாவது படத்தில் இணையும் போதே நிறையா சறுக்குகள் தோல்விகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தான் இருக்கோம். குறிப்பாக சாமி ஸ்கொயர் கூட சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு சவால் ஷங்கருக்கும் கமலுக்குமே இருக்குது. ஸோ அதையும் மீறி இந்த படத்தில் ஏதாவது மேஜிக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரெண்டாவது நெகட்டிவ் எப்படின்னா, நிறைய நட்சத்திரங்கள் இருக்கிறது எந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயமோ அதே அளவுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்குலாம் ஸ்கோப் இல்லாமல் அப்பப்போ இந்த சீனுக்கு இவர் வர்றாரு, அந்த சீனுக்கு அவர் வர்றாருன்னு ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் ஒவ்வொரு சீன் கொடுத்தா ஏதோ பேருக்கு இவங்களை சேர்த்துருக்காங்கப்பா படத்தில் கணக்காட்டுறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திடும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நெகட்டிவாக இருக்குது. அப்படி இல்லாமல் இருந்தால் அது பாசிட்டிவ் பாயிண்டாக தான் இருக்கும். மூணாவது பயம் என்ன அப்படின்னா, அதாவது ட்ரெய்லருக்கு கலவையான விமர்சனம் வந்தால் அது ஓப்பனிங்கை பாதிக்கும். ஆனால் படத்துக்கே கலவையான விமர்சனம் வந்தால் கண்டிப்பாக அது படத்தோட வசூலியை பாதிக்கும். நல்ல படமாக இருந்தால் கூட முதல் பாகத்துடன் ஒப்பிட்டு அவ்வளவு சிறப்பாக ஒன்று இல்லையே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் ரெடியாக இருக்கும். ரசிகரோட இயல்பும் கூட அதுதான். ஸோ அதையெல்லாம் சமாளித்து நல்ல விமர்சனங்களை வரவைப்பது நம்ம shankar கையில் தான் இருக்குது. அவருடைய ஸ்க்ரீன் பிளே அண்ட் மேக்கிங் தான் இருக்குது. அடுத்ததாக படத்தோட நீளம் 3 மணி நேரம்.
பல 3 மணி நேர படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றன. ஆனாலும் கூட அந்த படங்கள்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் ஜெயிச்சிருக்கு. 3 மணி நேரம் ரசிகர்களை கட்டி போட வைக்கிற திரைக்கதை அமைஞ்சிருக்குதா அப்படிங்கிறதா முக்கியம். அது இன்றைய காலகட்டத்தில் 3 மணி நேர படங்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் நிறைய சர்ப்ரைஸ் விஷயங்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம், அவசியமாயிடுச்சு. ஸோ அப்படி படம் முழுக்க என்னென்ன சர்ப்ரைஸ் எல்லாம் நம்ம shankar வச்சிருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த படத்தோட டியூரேஷன் வந்து ப்ளஸ்ஸா இல்லை மைனஸா அப்படிங்கிறது அமையும். அடுத்ததாக எடிட்டிங். இதை ஏன் இங்கே சொல்கிறோம் அப்படின்னா, படத்தை வந்து 2 பாதியாக்கி தான் இந்தியன் 3யாக உருவாக்கியிருக்காங்க. எடுத்த உடனே indian 2 அப்புறம் இந்தியன் 3 அப்படிலாம் இல்லை. எடுக்கும் போது இந்தியன் 2ன்னு எடுத்து அதுக்கப்புறம் நிறையா ஃபுட்டேல சேர்ந்து அதை முழுமையாக்கி சில நாட்கள் ஷூட் பண்ணி மூன்றாம் பாகமாக உருவாக்கிட்டாங்க. இப்போ அந்த மூன்றாம் பாகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத விட indian 2 இரண்டாம் பாகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரசிகரோட ஆர்வத்தை தூண்டும் விஷயங்கள் எவ்வளவு இந்த படத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்தியன் 3யோட தலைவிதி indian 2 படத்தோட வெற்றியில் தான் இருக்குது. ஸோ அதை தவற விட்டால் மிகப்பெரிய பாதிப்பு மைனஸாக அமைஞ்சு விட 100% வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த படத்தோட ப்ரொமோஷன் 360 டிகிரியில் வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க kamal, shankar அப்புறம் இந்தியன் டீமு. லைக்காவும் மிகப்பெரிய அளவில் பணத்தை செலவு பண்ணி இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்லாம் வேற லெவலில் பண்ணுறாங்க. kamal shankar இந்த கூட்டணி 28 வருடங்களுக்கு பிறகு இணைவதாலேயே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தோட வசூல் விக்ரம் படத்தோட வசூலை வந்து தாண்டிடும் அப்படிங்கிறதா ரசிகரோட திரை உலகினோட கணிப்பு. ஆனாலும் படத்தோட ரிசல்ட் எப்படி இருக்க போகுது, அதையும் தாண்டி எவ்வளவு வசூல் செய்ய போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ரெண்டாவதாக 100% பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்து குடும்பம் குடும்பமாக ரசிகர்கள் படத்தை பார்த்து தமிழ் சினிமா நுழையவே முடியாத ஹிந்தி மார்க்கெட்லாம் இந்த படம் நல்ல வசூலை பெற்றால் மட்டுமே ஏற்கனவே வெற்றி பெற்ற 2.0, லியோ, ஜெயிலர் இந்த படங்களோட வசூலையும் தாண்டி மிகப்பெரிய சாதனை படைக்க வாய்ப்பு இருக்குது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்தியன் 3யோட தலைவிதியே இந்த indian 2 படத்தை பொறுத்து தான் இருக்குது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த வகையில் இந்த படமே அதிரி புதிரி வசூலை பெற்று மிகப்பெரிய வெற்றி அடைந்தால் விக்ரம் மாதிரி. ஸோ அடுத்த பாகமான இந்தியன் 3யும் கண்டிப்பாக பாகுபலி, KGF போன்ற படங்களோட வரிசையில் இணையும் வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்குது. தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி படமாகவும் அமைய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக பயம், அச்சுறுத்தல் என்ன அப்படின்னு அந்த படத்தை பொறுத்த வரையும் இந்த indian 2 ரிலீஸ் ஆகிற அதே ஜூலை 12ஆம் தேதி அதே நாள் தான் சூர்யா நடித்த சூரரை பற்று படத்தோட ஹிந்தி ரீமேக்கான சர்ஃபிரா படம் ரிலீஸ் ஆகுது. அக்ஷய்குமார் நடித்த படம். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் இந்தியனுக்கு ஒரு சின்ன பாதிப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக தமிழில் 2 வாரத்திலேயே அடுத்தடுத்து படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. indian 2 ஜூலை 12 அப்படின்னா ஜூலை 26ஆம் தேதி சரியாக 2 வாரம் கழிச்சு தனுஷோட ராயன் ரிலீஸ் ஆகுது. தனுஷுக்கு அது 50வது படம். ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகலையே இந்தியன் 2க்கு போட்ட அந்த மெயின் தியேட்டர்லாம் மெயின் ஸ்க்ரீன்லாம் ராயன் படத்துக்கு போகிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ குறைந்த கால இடைவெளி வெறும் இந்த 2 வாரங்களுக்குள்ளேயே indian 2 மிகப்பெரிய வசூலை அறுவடை செய்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மற்ற பார்ட் 2 பார்ட் 3 படங்களை போல அல்லாமல் இந்தியன் 3 படத்தை ரெடியாக ஏற்கனவே முடிச்சு வச்சுட்டாங்க. இனிமேல் தான் ஷூட் பண்ணணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாது. எனவே indian 2 வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. சிறந்த வளம் என்ற பெயரை பெற்றாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. நல்லா இல்லை, சரியாக ஓடல, பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு பேர் வந்தாவே அது இந்தியன் 3க்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணிவிடும் ஆபத்து இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் ரெண்டே பேர் கையில் தான் இருக்குது. ஒன்று பிரம்மாண்ட இயக்குனர் shankar ஓட திரைக்கதையும் உலகநாயகன் kamalhaasanோட அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸும் நடிப்பும். ஸோ இது ரெண்டும் கரெக்டாக அமைஞ்சாவே இந்த படம் அதிரி புதிரி ஹிட் ஆகி ஏன் 1000 கோடி வசூலை கூட பெறுவதற்கான எல்லா சாத்திய கூறுகளும் இருக்கின்றன. ஸோ ஜூலை 12ஆம் தேதி வரைக்கும் இந்த ரிசல்ட் எப்படி இருக்க போகுது இந்த indian 2 படத்தை பற்றி அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். விரைவில் இந்தியன் படத்தோட விமர்சனத்தோட நாம் உங்களை சந்திப்போம்.